வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தோசை ரெசிபி தாங்க. இது என்னடா பச்சையாக இருக்குது தோசை அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்ன கீரையோட தோசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை தோசை தாங்க. அதிலே வந்து குழிப்பணியாரமும் செஞ்சுருக்கேன். இதில் என்னென்ன நன்மை இருக்குன்ட்டும் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாத டெய்லியுமே அரிசியை வந்து நம்ம வெறுமா தோசை செய்கிறத விட இந்த மாதிரி மொ முடக்கத்தான் கீரை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் இந்த மாதிரி குழிப்பணியாரமாவோ தோசையாவோ செய்யலாம். இது வந்து என்னோட செடியிலே தாங்க இருந்தது. அதுவும் வந்து நான் வந்து மாடியில் இருக்க ஒரு சின்ன தொட்டிங்களில் தான் வச்சுருந்தேன். அதிலே பார்த்திங்கன்னா எனக்கு கீரைகள் நல்லாவே வந்தது. அந்த கீரையை வச்சு தான் ஒரு பத்து நாளைக்கு ஒரு இருபது நாளைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி கிடைச்சா கூட போதும் தாங்க. அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் செடி வச்சுட்டிங்கன்னா வீட்டில் இருக்கிறத எடுத்து நம்ம செஞ்சுக்கலாம். தோசைக்கு அரைக்கிற மாவே தாங்க நான் ஆட் பண்ணியிருக்கேன். மிக்சி ஜாரில் ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதனோட ஆட் பண்ணி இது கூட பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா ஒரு வெங்காயம், ஜீரகம், காரத்துக்கு மிளகா ஒன்று ஆட் பண்ணி அரைச்சிக்குங்க. தேவைக்கேற்ப சால்ட்டு நான் ஆட் பண்ணல மாவில், அதனால் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிறேன். இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. மூட்டு வலி, முதுகு வலி இருக்கவங்களாம் இந்த கீரையை எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பாருங்கள், நல்லா மையாக அரைச்சி எடுத்துட்டேன். இதில் தோசை ஊற்றுனீங்கன்னா அவ்வளோ அருமையாக வரும். குயிக்கான முடக்கத்தான் தோசை தயாராயாச்சுங்க. இதை வந்து நீங்கள் தாளித்து கூட செஞ்சுக்கலாம். இதுக்கு தொட்டுக்கு பார்த்தீங்கன்னா கார சட்னி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பெண்கள் மாதவிடாய் பிரச்சனை இருக்கவங்க கூட இந்த கீரையோட எடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மூட்டு வலிக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. அது மட்டும் இல்லாத மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்க கூட இந்த கீரை எடுக்கும்போது அதுவும் க்யூர் ஆகும்னு சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் இதிலேயே தாளித்து குழி பணியாரமும் செஞ்சுருக்குங்க. நீங்கள் தோசைக்கும் தாளித்து செஞ்சிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் கேரட் அந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா கூட நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு டெய்லி ஒரே மாதிரி கொடுக்கறத விட இந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபியெல்லாம் கொடுங்க. அதுவும் இல்லாத கீரைகள்னாலே குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் போட்டு கடுகு, ஜீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். காரத்துக்கு நீங்கள் பச்சை மிளகா போட்டாலும் பரவாயில்ல, வரமிளகா போட்டாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எது சௌரியமோ அதை போட்டுக்குங்க. அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தோசை செய்யும் போது உங்களுக்கு தாளிக்கும் போது பெருங்காயம் ஆட் பண்ணால் இன்னும் மணமாக இருக்கும். தேவைப்பட்டால் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கருவேப்பிலையும் வரமிளகாவும் நான் ஆட் பண்ணிடுறேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த டயட் இருக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த தோசையை எடுக்கலாங்க. இதுலேயே நீங்கள் கேரட்டோ இல்லை வேறு ஏதாவது ரேடிஷ் இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணி செய்யும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னமும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே மாதிரி டயட்க்கும் உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதில் வந்து தோல் நோய் இருக்கவங்களுக்கு அந்த தேம்பல், அப்புறம் பார்த்திங்கன்னா சொ அந்த ஒரு மாதிரி கொசுக்கடி அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, அவங்க கூட இந்த மாதிரி கீரை எடுக்கும்போது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. இதை நான் வந்து தாளித்து இந்த மாதிரி போட்டுட்டேன். இப்போ இதை வந்து நான் குழிப்பணியாரமாக தாங்க பாதி மாவை எடுத்து போட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் தோசை மாவு அரைச்சி வச்சிட்டிங்கனாலே போதும், இந்த முடக்கத்தான் தோசையும் குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் வந்து ஸ்நாக்ஸுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடலாங்க பசங்களுக்கு. அப்படி இல்லையா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபியும் கூட.
ஸோ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அந்த வாய்ப்புண்ணெல்லாம் இருக்கவங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லது அது. ஸோ அந்த மாதிரி நம்ம குழிப்பணியாரமோ தோசையோ போடும்போது தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க. வாய்ப்புண் வயிறு புண்ணு இருக்கவங்களுக்குலாம் நல்லாவே க்யூர் ஆகும். இப்போ ஃபுல்லாக நான் ஊற்றிட்டேன். இதுக்கு மல்லாட்டை சட்னி கூட சூப்பராக இருந்ததுங்க. ஸோ கார சட்னியும் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த வேணுமோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஃபுல்லாக நான் போட்டுட்டு இந்த மாதிரி நான் இன்னும் சில வகைகளை குழிப்பணியாரமும் தோசையும் போட்டிருக்கேன், மல்டிகிரெயினை வச்சும் போட்டிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாத பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்டும் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது ஷேர் பண்ணிங்கன்னா அது எங்களுக்கும் யூஸ் ஆகும். உங்களுக்கு தெரிஞ்ச ரெசிபிஸ் கூட டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் அதையும் நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி கொஞ்சமாக வேகும் போது நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டுடலாம். குழந்தைங்க வந்து வெயிட் போடல அப்படின்றவங்களுக்கு வந்து நெய்யில் கூட நீங்கள் இதை வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே நல் நல்லா இருக்கும், உங்களுக்கு மணமாகவும் இருக்கும் அது. ஸோ அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முடக்கத்தான் குழிப்பணியாரமும் தயாராயாச்சுங்க. இதை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த தலைவலி பிரச்சனை இருக்கவங்க, காது வலி பிரச்சனை இருக்கவங்களுக்கு கூட இது நல்லதுன்னு சொல்லப்படுது. ட்ரை பண்ணுங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரையை வச்சு இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசமாக வைக்கலாங்க. அப்படி இல்லைன்னா இதில் புளிக்குழம்பாக கூட வைக்கலாம். அப்படி இல்லையா புடி கொழுக்கட்டை மாதிரி கூட நீங்கள் செஞ்சு தரலாம். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸை இதில் பண்ணலாம். உங்களுக்கு கொஞ்சமாக கிடைக்குதுன்னா இதை அரைச்சி நீங்கள் புளிக்குழம்பாக வைக்கலாம், இல்லை பருப்பில் கூட கட் பண்ணி போட்டு வைக்கலாங்க. அது இல்லாமல் நல்லாயிருக்கும். ரசமாகவும் வைங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.